ஒவ்வொரு நபரும், அதாவது 40 வயது கடந்த அனைவருமே முழு உடல் பரிசோதனையோ அல்லது மருத்துவர் பரிந்துரை செய்த பரிசோதனைகளோ கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் ப்ரோஆக்டிவ் என்று சொல்லுவோம், அது மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு முழு உடல் பரிசோதனை செய்யும்போது நமக்கு அந்த அறிகுறியே இல்லாமல் கூட இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த நோய் நமக்கு இருக்கிறதை வந்து அவர்கள் கண்டறிந்து அதற்கு தேவையான மேற்கொண்ட பரிசோதனைகளோ இல்லை அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டோ நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. பெண்கள் குறிப்பாக 40 வயது தாண்டியவர்கள் அனைவருமே பெண்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு பேக்கேஜ் எல்லா ஹாஸ்பிட்டலையும் கிடைக்குது. அதையும் அவங்க வந்து பயன்பெற வேண்டும். அதில் குறிப்பாக வந்து மார்பக புற்றுநோய் அல்லது வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், அல்ட்ராசவுண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அப்டமன் அல்ட்ராசவுண்ட் அதுவும் செய்து அவங்க வந்து வேறு எதுவும் நோய் இருக்கிறதா என்றை கண்டறிந்து அதையும் அவங்க பரிசோதனை செய்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இதனால வந்து நிறைய காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜ், ரொம்ப முத்தின ஸ்டேஜுக்கு போகாமல் முன்னதாகவே நமக்கு அதை அறிவித்து தேவையான சிகிச்சை முறைகள் அது நமக்கு கிடைக்க வந்து அது வழிவகுக்கின்றன. அதனால் நம்ம எல்லாருமே இந்த ஹெல்த் செக்கப்ஸ் கண்டிப்பாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது.